Welcome to Rajesh Food Channel friends. இன்றைக்கி பழனிமலை முருகனை தரிசிக்க கிளம்பியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முக நதி ஆற்று பாலத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆற்றுல தண்ணி கம்மியாக தான் இருக்குது. பழனிக்கு வந்தீங்கன்னா பழனியிலேயே புகழ்பெற்ற மாரியம்மன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து கண்டிப்பாக வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. இது பழனிமலை பஸ் ஸ்டாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஊர்களுக்குமே இந்த மாதிரி ப்ரைவேட் பஸ், கவர்மெண்ட் பஸ்லாம் நிறைய இருக்கும். எந்த ஊருக்கு வேணாலும் போய்க்கலாம். டே அண்ட் நைட் எப்போவுமே பஸ் இருக்கும். திரு ஆவினன் குடிக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே சென்று முருகனை தரிசித்து அடுத்தது மலைக்கு செல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். மலைக்கு செல்கிறதுக்கு ஆட்டோவும் இருக்குது, குதிரை வண்டியும் இருக்குது. குதிரை வண்டியில் போனால் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட கேட்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். கார் பைக்குன்னு ஸ்டாண்டில் விட்டுட்டு அடுத்தது நம்ம நடந்து தான் போகணும். ஆனால் மலையை சுற்றி வருவதற்கு பேட்ரி பஸ் நிறைய விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீயாக. நம்ம எங்கே வேணாலுமே ஏறி ஃப்ரீயாக போய்க்கலாம். மலைக்கு மேலே செல்வதற்கு ஃபோன் அலௌடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த கவுண்டரில் கொடுத்து சீட்டு வாங்கிட்டு மலைக்கு மேலே செல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இறங்கி வந்ததும் பாத விநாயகர் கோயிலில் விநாயகரை தரிசிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சாமிர்தமும் வாங்கிக்கலாம்.
கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு திருக்கோவில் நிர்வாகம்.
An announcement to the devotees visiting Palani Arulmigu.
கடைசியாக ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.